இடுப்பு ஒரு பக்கம் வலிக்குது. ஐயோ, தண்ணி தூக்கி ஊத்தி, சி, இது மாதிரிலாம் எப்பவுமே செஞ்சதே கிடையாது. பார்த்தாலுமே மணக்கமா வருது. எவ்வளோ பாத்திரம் பார்த்தியா, மொத்தத்தை எப்படி கழுவுறதோ தெரியல. ச்சே. என் வீட்டில் கூட இந்த வேலை நான் செஞ்சது கிடையாது. பாரு, என் வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேன் தெரியுமா? தட்டு எடுத்து சாப்பாடு போட்டு சாப்பிட மாட்டேன், அப்படி இருப்பேன். அப்படி இருந்தவன் நீ என்ன நிலைமை பாரு, என் நிலைமை. இவனுங்கெல்லாம் எதுக்கு கட்டிட்டு வர்றானுங்க? இது மாதிரி அவனுங்களுக்கு பாத்திரம் தேய்ச்சி போடணும், சோறாக்கி போடணும், அவனுங்க துணி துவைக்கணும், அவனுங்க மூட்டை முறுக்கி நல்லா தின்ட்டு போவனுங்க வேலைக்குன்னு ஒன்று ஆட்டிக்கிட்டு அந்த ஒன்று தான் பண்ணுவானுங்க. அதுக்கு நாங்களே போயிட்டு வந்துடுவோம் வேலைக்கு. இவங்கெல்லாம் இப்படி செய்யறதோட சீ சீ நான் கண்டாவே. இப்பெல்லாம் பாரு, என் வீட்டில் கூட இது மாதிரிலாம் நான் ஒரு வேலையும் பார்த்தது கிடையாது. தலையெழுத்து. சி, தண்ணி எடுத்துன்னு வந்து ஊத்துறது, துணி துவை, ஐயோ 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 அப்பா. ஒரு எங்கனாச்சும் நல்லா மேக்கப் பண்ண முடியுதா? எங்கன்னா கோயிலுக்கு போக முடியுதா? எத்தனை முறை குளிச்சு எத்தனை தான் இது இந்த சேத்துக்குள்ளே தான் உட்கார வேண்டியதா இருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுவான் வேலையை விட்டு. வந்துட்டு டீயை போடு, சுடு தண்ணி வையே, துணி குளிக்கிறது கூட தவளை எடுத்து குளிக்க தெரியாதான். குளிக்கிறதுக்கு கூட அப்பா அம்மாலாம் எப்படிதான் அவனை வளர்த்துருப்பாங்களோ தெரியல. ஐயோ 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 ஐயோ, ஒருத்தர் கிடைச்சாலும் கிடைச்சதா மண்ணே போட்டு தேய்ச்சிடலாம் இதை போட்டு தேய்க்கிறதோட. வாங்குற சம்பளம் 10,000, அதுக்கு இந்த வேலைலாம் வாங்குறான். அதுக்கு நானே போனா அவனோட அதிகமாகவே சம்பளம் சம்பாதிக்கணும் இருக்குது. ஐயோ ஐயோ.
இன்னும் ஆடு வரல. ஆடு அதோ பாரு கட்டு வந்திருக்கு, அதோ பாருங்க, அதோ கட்டு வந்திருக்குன்னா ஆடு ஒரு பக்கம் மேயுது. ஆட்டை போய் ஓட்டு வரணும். அது இல்லாம இந்த மாட்டு கொட்டை அப்படியே கிடக்குது, சாணி சாணியா கிடக்குது. அதை வேற அள்ளி போடணும். ஐயோ இவ்வளோ இது இருக்குது. என்ன கொஞ்ச நேரத்துல இவன் வேற ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்துருவான் ஆட்டிக்கிட்டு. ஒரு 10,000 சம்பளம் வாங்குறதுனா நான் இது பண்றான், நம்மளை டார்ச்சர் பண்றான், ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்றான். பெரிய இது மாதிரி டீ போடு, மட்டை போடு, மட்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். சி, எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் இருப்பாங்கப்பா, இருக்கிறாங்க. நீ எப்படி தூங்குறது, எப்படி எங்க போறது சொல்லு. தலை போடு.
ஏய் நூரி, கீழே உட்காரு, வா வா. ஏ உட்காரு வா சொல்றேன். உட்காரு. ஐயோ, ஐயோ, ஐயோ. ஏய், வா வா, வான் வந்துருச்சு, வா வா. ஏய், சீக்கிரம், சீக்கிரம்.
என்ன?